ஈஸ்வரிய பைத்தியமாக புலம்ப விட்ட கோபி சக்காளத்தியால் பாக்யாவுக்கு ஏற்பட்ட தலைவலி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ராதிகா கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் இதுக்கு காரணம் ஈஸ்வரி தான், அவங்க தான் என்னை கீழே தள்ளி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கோபி கிட்ட சொல்லிடுறாங்க. கோபிக்கும் ராதிகாவோட வயிற்றுல இருந்த குழந்தை கலைஞ்சிட்டதுனால கோவத்தோட தன்னுடைய அம்மா ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாரு. இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ நினச்ச மாதிரி ராதிகாவோட வயிற்றுல இருந்த குழந்தையே இல்லாமல் ஆக்கிட்டல அப்படிங்கிற மாதிரியா ஏதோ விரோதி கிட்ட பேசுறது போல வார்த்தையாலேயே பேசி ஈஸ்வரியை காயப்படுத்திடுறாரு. இதனால் நைட்டு முழுக்க கோபி சொன்னதே நினச்சி ஈஸ்வரி தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா விடிஞ்சதும் பாக்யாவை பார்த்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்யாவோட வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா மாமியாரை பார்த்ததும் என்ன அத்தை என்னாச்சு, ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ராதிகாவோட வயிற்றுல இருந்த குழந்தை கலைஞ்சிருச்சு, அதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபியும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு என்கிட்ட கேட்குறான், நான் அப்படியெல்லாம் செய்வேனா சொல்லு அப்படிங்கிற மாதிரியா பாக்யா கிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி. நான் குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுக்கு இந்த வயசில் குழந்தை பெற்றெடுத்தா உடம்புக்கு ஆகாது, அதனால் பின்னாடி ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் அப்படி சொன்னேன். ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் இப்போ ராதிகாவுக்கு ஏற்பட்ட இந்த விபத்துக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி புலம்புறாங்க. உடனே பாக்கியா, நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும் அத்தை, எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரியை கூப்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, நான் வரலை, நான் இப்போ உன்னை பார்த்து பேசி சொன்னதை நீ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி புலம்பிக்கிட்டே போகிறாங்க ஈஸ்வரி. போகும்போது நான் எதுவும் பண்ணலை, ராதிகா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஒரு பைத்தியம் போல் புலம்பிக்கிட்டே போகிறாங்க ஈஸ்வரி. இது என்னடா ஈஸ்வரிக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப ஈஸ்வரியை இந்த ஒரு நிலைமையில பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவும் சேர்ந்து ஈஸ்வரி மேலே பழிய போட்டது செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனையாக தான் தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி மாமியாரை பழையபடி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எல்லா பிரச்சனைகளையும் தன்னுடைய தலையில் தூக்கி போட்டு மாமியார் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா இன்னும் நிரூபித்து காட்ட போகிறாங்க. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் கோபியோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறதையும் அவர் எந்த அளவுக்கு ஒரு சுயநலவாதி அப்படிங்கிறதையும் ஈஸ்வரி புரிஞ்சிக்க இதுதான் ஒரு சான்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிக்கிறாங்க. ஸோ எனிவே பட் கண்டிப்பாக ராதிகா வந்துட்டு அவங்க தெரியாமல் தவறி விழுந்ததை அவங்க ஆக்சுவலாக தெரிஞ்சிக்கலையா, அப்படி இல்லைன்னா ஈஸ்வரி மேலே பழி போடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஈஸ்வரியை பழி சுமத்துறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் ஒரு சில எபிசோட்ஸ் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியல் எப்போ இப்போ எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.